இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பில் புவியியல் பாடப்பகுதியில் ஆசியா கண்டத்தின் பெரும் சமவெளிகள் தீவு கூட்டங்கள் என்ற டாபிக்கை தான் இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? வாங்க. ஆசியா கண்டத்தில் பாயக்கூடிய முக்கியமான ஆறுகளால் உருவாகக்கூடிய சமவெளியை தான் நம்ம பெரும் சமவெளிகள் அப்படின்னு சொல்றோம். அதன் அடிப்படையில ஆசியா கண்டத்தின் மேற்கு பகுதியில் பாயக்கூடிய ஓப், எனிசி என்ற இரண்டு ஆறுகளால் உருவாகக்கூடிய ஒரு சமவெளி தான் மேற்கு சைபீரிய சமவெளி. ஆசியா கண்டத்தின் வடபகுதியில் பாயக்கூடிய இந்த ஓப், எனிசி என்ற ஆறுகள் அங்கே நிலவக்கூடிய கடும் குளிரின் காரணமாக ஆர்டிக் பெருங்கடலில் கலக்கும் முன்பாகவே உறைந்து காணப்படுகிறது. அடுத்து ஆசியா கண்டத்தின் கிழக்கு பகுதியில் பாயக்கூடிய அமூர் என்ற ஆற்றால் உருவாகக்கூடிய மஞ்சூரிய சமவெளி ஒரு முக்கியமான சமவெளி. அடுத்து ஆசியா கண்டத்தின் தெற்கு மற்றும் தென்கிழக்கு பகுதிகளில் பாயக்கூடிய யாங்சி மற்றும் சிகியாங் என்ற இரண்டு ஆறுகளால் உருவாகக்கூடிய சீன பெரும் சமவெளி ஒரு முக்கியமான சமவெளி. ஆசியா கண்டத்திலேயே மிக நீளமான ஆறாக விளங்கக்கூடிய இந்த யாங்சி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட முப்பள்ளத்தாக்கு என்ற நீர்த்தேக்கமானது உலகின் மிகப்பெரிய நீர்த்தேக்கம். இந்த நீர்த்தேக்கம் சீனாவின் மின்சார தேவையில் பத்து சதவீதத்தை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நீர்த்தேக்கம். சரிங்களா? அடுத்து ஆசியா கண்டத்தில் இந்தியாவில் பாயக்கூடிய வற்றாத ஜீவ நதிகளான சிந்து மற்றும் கங்கை என்ற இரண்டு ஆறுகளால் உருவாகக்கூடிய சிந்து கங்கை சமவெளி. அதற்கு அடுத்ததாக சீனாவின் மிக முக்கியமான சமவெளியாக யூப்ரட்டிஸ், டைகிரிஸ் என்ற இரண்டு ஆறுகளால் உருவாகக்கூடிய மெசபடோமிய சமவெளி. அடுத்து ஆசியா கண்டத்தில் பர்மா என்று அழைக்கப்பட்ட மியான்மர் நாட்டில் உருவான ஐராவதி சமவெளிகள். சரிங்களா? அடுத்து ஆசியா கண்டத்தில் மிக முக்கியமான தீவு கூட்டங்களை பற்றி தான் இப்ப பார்க்க போறோம். இந்த உலகில் தென்கிழக்கு ஆசியாவை ஒட்டிய பசிபிக் பெருங்கடலில் எண்ணற்ற தீவு கூட்டங்கள் உள்ளன. அந்த தீவு கூட்டங்களிலேயே மிக சிறிய தீவு கூட்டங்களான குரில் தீவு, தைவான் தீவு, சிங்கப்பூர் தீவு, போர்னியா தீவுகள் மிகச்சிறிய தீவுகளாக உள்ளன. இந்த தென்கிழக்கு ஆசியாவை ஒட்டிய பசிபிக் பெருங்கடலில் மிகப்பெரிய தீவு கூட்டங்களாக இந்தோனேசிய தீவுகள், பிலிப்பைன்ஸ் தீவுகள், ஜப்பான் தீவு உள்ளது. சரிங்களா? அடுத்து இந்தியாவின் மேற்கு பகுதியில் அரபிக்கடலை ஒட்டிய மாலத்தீவுகள், லட்சத்தீவுகளும், இந்திய பெருங்கடலில் பாரசீக வளைகுடாவில் உள்ள பக்ரைன் தீவுகள், அடுத்து வங்காள விரிகுடாவில் உள்ள அந்தமான் நிக்கோபார் தீவுகள், இலங்கை தீவு போன்றவை ஆசியா கண்டத்தில் மிக முக்கியமான தீவு கூட்டங்களாக உள்ளன. சரிங்களா? இந்த ஆசியா கண்டத்திற்கே உரிய மிகச் சிறப்பு என்னவென்றால், இந்த ஆசியா கண்டத்தில் நிலவக்கூடிய பருவக்காற்றுகளின் தாக்கத்தால் இந்தியாவில் உள்ள மௌசின்ராம் என்ற இடத்தில் பதினோராயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஓரு மில்லிமீட்டர் மழைப்பொழிவை பெற்று உலகில் அதிக மழை பெறும் இடமாக இந்த மௌசின்ராம் என்ற இடம் விளங்கி வருகிறது. சரிங்களா? அதே நேரத்தில் இந்தியாவின் மேற்கு பகுதியில் உள்ள சவுதி அரேபியாவில் ரூபு அல்காலி என்ற பாலைவனம் உலகின் தொடர்ச்சியான மணற்பாங்கான பாலைவனமாக உள்ளன. இதேபோல் இந்தியாவில் உள்ள தார் பாலைவனம் போன்றவை வெப்பமான பாலைவனங்களாக உள்ளன. அதே போல கோபி பாலைவனம் மற்றும் தக்லா மக்கன் என்ற பாலைவனங்கள் குளிர் பாலைவனங்களாக இந்த ஆசியா கண்டத்தில் உள்ளன. சரிங்களா?